டித்வா புயல் தற்பொழுது மயிலாடுதுறைக்கு கிழக்கில் மையம் கொண்டுள்ளது. சென்னைக்கு தென்கிழக்கே 150 கிலோமீட்டர் தொலைவில் தற்சமயம் புயல் இருக்கிறது. இந்த புயலானது வானிலை ஆய்வு மையம் சொல்லியதின்படி இன்னும் 3 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
பலவீனமாக, வீக்காகி பலவீனமாக.
அதாவது புயலில் இருந்து அது பலவீனமாகிறது. அதற்கு இரவு நடு இரவு அல்ல காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்னும் பலவீனமாகி அநேகமாக நாளைக்கு நார்மல் கோர்ஸுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இன்றைக்கு கடலோர மாவட்டங்களில் மதியம் 12:30 மணிக்கு மேலாக பெரும்பகுதி மழை இல்லை. மழை இருந்தாலும் தூறலாக இருந்தே ஒழிய மழை ஒரு சென்டிமீட்டர் கூட இல்லாத அளவிற்கு தான் மழை பெய்திருக்கிறது. புதிதாக எந்த விதமான இறப்புகள் இல்லை. ஏற்கனவே நேற்று உண்டாக்கி வைக்கப்பட்ட மையங்கள், தங்குமிடங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாளை காலை வரை இந்த நிலவரங்களை பார்த்து பிறகு அவர்களை அவர் குடியிருக்கிற பகுதிக்கு அனுப்பலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அநேகமாக நாளை காலை சகஜமான வாழ்க்கைக்கு வர முடியும் என்று எதிர்பார்க்கிறோம். இன்னும் ஒரு 3 மணி நேரம் கழித்து புயலுடைய வீச்சு குறையும் என்று மாநில ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து எங்களோட தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட பேசினார்கள். பேசி நிலவரம் என்ன, எந்த பகுதியில் மழை பெய்கிறது, சென்னை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் மாண்பு முதலமைச்சர் எங்கள் மத்தியிலே கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கவனம் இதில் அக்கறையோடு இருக்கிறது. நீர் வடிந்த பிறகு விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளெல்லாம் கணக்கெடுக்கிற பணியையும் நாங்கள் செய்ய வருகிறோம்.
என்டிஆர்எஃப் டீம் பிளேஸ்மெண்ட்லாம் எப்படி சார்?
அவங்க இருக்காங்க. எங்கே தேவை இருக்கிற இடத்துக்கு நம்மிடம் என்டிஆர்எஃப்பும் எஸ்டிஆர்எஃப்பும் தயாராக இருக்கிறார்கள். எங்கே தேவை என்று மாவட்ட நிர்வாகம் கேட்கிறதோ அங்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கு தயாராக இருப்போம்.
சார், அந்த விவசாய நிலங்களை வந்து பார்வையிடுறது எப்போ சார் தொடங்கும்? அது பணி விவசாய நிலம் பாதிக்கப்பட்ட விவசாய நிலம்
இன்னொரு 2 நாள் 3 நாள் தண்ணீர், மழை தண்ணீர் அதில் இருக்கிற வடிந்த பிறகுதான் அந்த பயிரினுடைய நிலைமையை பார்த்து அதன் மீது கணக்கெடுப்பு பணிகளை வருவாய்த்துறையும் விவசாயத்துறை அதிகாரிகளும் சேர்ந்து அந்த கணக்கெடுப்பு பணிகளை செய்வார்கள்.
இப்போ 56,000 ஹெக்டேர்னு சொல்லியிருந்தீங்க சார். இப்போ எவ்வளோ சார் இருக்குது?
ஆமாம், அதே தான்
அதே சார்.
சரி,
நேற்று காலையில் சொன்னதால பெரிய
பாதிப்பு சதவிகிதம் எந்த அளவுக்கு சார்? ஏன்னா அதிகமா இருக்குன்றதுனால ஏற்கனவே 33.8% பாதிப்புன்ற மாதிரி இருக்கு. அளவீடு எதுவும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை அதே தானே சார்?
புரியல.
பாதிக்கப்பட்ட இடத்துடைய பாதிப்புடைய அளவு சதவீதம் வந்து இவ்வளவு பாதிச்சிருந்தா அந்த இழப்பீடு வழங்கப்படும் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, 33%, அதாவது பயிருடைய பாதிப்பு 33% பாதிச்சிருந்தா தான் நம்ம பணம் கொடுக்க முடியும், மத்திய அரசாங்கத்திலையும் கேட்க முடியும், நம்மளும் பணம் கொடுக்க முடியும்.
33.5%, 33.5%. காம்பன்சேஷன்.
இப்பொழுது மழை நின்றிருக்கிற காரணத்தால் அது எவ்வளவு பாதிப்பு என்பதையெல்லாம் பார்த்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தகுந்த முடிவு எடுப்பார்கள்.
சார், நம்ம வந்து பெரும் மழை ஏதோ எதிர்பார்த்தோம் புயல்னால. இப்போ வந்து அது ஆழ்ந்த காற்றழுத்தமாக மாறி இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க? இயற்கை வந்து.
இயற்கை வந்து நேராக நமக்கு கடலோரம் வந்திருந்தால் நமக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடியெலாம் நிறைய பாதிப்பு வந்திருக்கும். அப்படி இல்லாமல் நேராக அது இலங்கைக்குள்ளே போனதுனால நம்ம அந்த தென் மாவட்டங்கள் தப்பிச்சிருக்கு. அது இப்படி ஓரமாக வரும்போது கடற்கரை ஓரமாக மழை பெய்திருக்கிறது. ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை இருக்கிற காலம் தான் இந்த காலம். ஆகவே அதோடு சேர்ந்து இந்த புயலும் சேர்ந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்கும். அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. இருந்தாலும் அந்த மழை வேண்டும் என்ற அந்த எண்ணமும் எங்களுக்கு இருக்கிறது. அதுக்கு மழை வந்தால் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கும் அரசாங்கம் தயாராக இருக்கிறது.
கால்நடை வீடு சேதம்.
காலையில் கொடுத்த அந்த புள்ளி உரம் தான், அதே தான் ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஒன்றும் இல்லை. இன்றைக்கு ஒன்றும் பெரிய லெவலில் ஒரு மாறுதல் இல்லை.
சார், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஹெவி ரெயின் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன?
ஹெவி ரெயினில் அவங்கள மிக கனமழை கனமழை அப்படின்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு மார்க் வச்சுருக்காங்க, அதை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மத்தியானம் 12 மணிலேருந்து எல்லா இதில் பார்த்தோம். மத்தியானம் 12 மணிலேருந்து எல்லா பகுதியிலும் பெரும்பாலும் மழை இல்லை. நம்ம சென்னையிலே இன்றைக்கி சாயங்காலம் மழை இருக்கும் பயந்தோம்ல, மழை இருக்குது, சாரல் இருக்கும், கொஞ்சம் இருக்கும், காற்று இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் காற்று இருக்கும். இந்த பொதுவாக இரவில் காற்று அதிகமாக இருக்கும். இந்த பீச்சுக்கு போகிற வேலையை விட்டுட்டு கொஞ்சம் வீட்டில் இருந்தால் நல்லது. பூரா பார்த்தீங்கன்னா பீச்சில் தான் நிற்கிறாங்க பூரா பேரும். அது சின்ன குழந்தைகளையும் கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.